அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பான பெருமக்களே, அல்லாஹ் தஆலா எல்லா விதமான பாதுகாப்புகளையும் கொடுத்துவிட்டு பாதுகாப்பு கேடயமாக நமக்கு சிலவற்றை ஞாபகப்படுத்துகிறான். சில வார்த்தைகள், சில கலிமாக்கள், வசனங்கள், அதன் மூலமாக அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வலியுறுத்தி இந்த உம்மத்திற்கு வழிகாட்டியாக அதனை மாற்றி தந்திருக்கிறார். வகுர் ரப்பி அஊது பிக்க மின் ஹமசாத்தி ஷயாத்தி, இவை நீங்கள் சொல்லுங்கள், ஷைத்தானுடைய தூண்டுதலை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக. ஒவ்வொரு காரியத்திற்கு முன்னாடும் ஷைத்தானை விட்டும் பாதுகாவல் தேடுவது ஆகச் சிறந்த வழியாகும் அந்த காரியம் வெற்றி அடைவதற்கு என்பதனை கருத்தில் கொண்டு அல்லாஹும் ரசூலும் நமக்கு நினைவுபடுத்துகிறார்கள். ஆகையினாலே ஷைத்தானுடைய தீண்டுதலை விட்டும் பாதுகாவல் தேடுவதை நாம் வலிமையாக ஆக்கிக் கொண்டோம் என்று சொன்னால் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.